ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
கையிலு கையிலு,
ஆ சொல்லு ராமகிருஷ்ணா.
என்னாச்சு உனக்கு?
மனசு சரியில்லை.
ஏன் சக்தியோட நிலைமை இப்படி இருக்கேனா?
ஆமா ராமகிருஷ்ணா, அவ என் மேல கோவத்துல இருக்கா. அவ பேசிட்டு இருக்கும்போதே போனை வச்சுட்டா. அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
சரி கயலு, அதெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத. அவ கோவம் எவ்வளவு நேரத்துக்கு? இப்ப நீ போன் அடி அவ எடுப்பா.
அதுக்கப்புறம் நான் அடிச்சு பார்த்தேனே, ஆனா அவ எடுக்கலையே.
சரி கயலு,
சரி அதெல்லாம் விடு. அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொன்னாங்க? கௌதம் எதுவும் சொல்லாத வரைக்கும் நம்மளால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அவங்க எங்க பேச? அவங்க தான் போனே எடுக்க மாட்டேன்ட்டாங்களே. அவங்க அப்பா ட்ரை பண்ணி பார்த்தும் எடுக்காம தானே இருந்திருக்காங்க.
வேணும்னா எடுக்காம இருப்பான்.
பிறகு
அவன் அவளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தான்னு சொன்னாலே அவன் கொதிப்பான். இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சு அவன் சும்மா இருப்பானா? அவன் நேரத்துல இருந்து போன் பண்ணாம இருக்கான். என்னன்னு எங்களுக்கே தெரியல. நீ போனை வைக்கவும் நான் கௌதம்க்கு போன் பண்ணி தான் பார்த்தேன். ஆனா அவனுக்கு ரிங்கே போக மாட்டேங்குது. அங்க கார்த்திக்கு போன் பண்ணி பார்த்தான், ரிங்கே போகல. வேற வினோத் தான் சொன்னான், போனுக்கு தான் ஏதாவது ஆயிருக்கணும்னு.
என்ன ஆயிருக்கும்? போன் எப்பவும் கையில வச்சிருக்கவங்க தானே.
கை தவறி கீழே கூட விழுந்து உடஞ்சிருக்கலாம்ல.
ஏன் காசு இல்லாதவங்களா என்ன? வாங்க வேண்டியதானே புதுசா?
ஏ என்னன்னே தெரியாம நம்ம ஏன்டி பேசணும்? அவன் என்ன சூழ்நிலையில இருக்கான்னு நமக்கு என்ன தெரியும்? அதனால எதுவும் தெரியாம வார்த்தை விட வேண்டாமே.
உன் ஃப்ரெண்டை நீ விட்டு கொடுக்க மாட்டேன்.
நியாயம் தானடி, அப்படின்னு யோசிக்கணும் தானே. சும்மா அவன் போன் எடுக்கல போன் எடுக்கலன்னு அவனை குத்த சொல்லுதாமே. ரிங் போனதான் அவன் எடுக்காம இருந்துட்டான். ரிங்கே போக மாட்டேங்குதுன்னு தானே சொல்றோம்.
ஒண்ணு ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. இன்னைக்கு பேசி முடிச்சு போயிருக்கான், நாளைக்கு நிச்சயம் பண்ணுவான், அடுத்த நாளே கல்யாணம் பண்ணிட்டு போவான். நம்மளால என்ன செய்ய முடியும்?
முறைப்படி பொண்ணு கேட்க வந்திருக்காங்க, நல்ல நாள் பார்த்துனா எல்லாமே நல்ல நாள் பார்த்தானே செய்வாங்க. அதனால அதெல்லாம் அவசரப்பட மாட்டாங்க, நம்ம பாத்துக்கலாம்.
இப்படிதான் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு என்ன பண்ண போறியோ?
என்னால வேற என்னடி செய்ய முடியும்? நான் அவளுக்கு கூட பிறந்த அண்ணனா கையில நம்ம நேரடியா போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட பேச, அவன் நல்லவன் எல்லாம் அவனுக்கு கட்டி கொடுக்காதீங்கன்னு சொல்றதுக்கு என்ன இருந்தாலும் நான் வேறவன் தானே, என் பேச்ச எப்படி அவங்க கேட்பாங்க? அப்படியும் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு என்ன சொல்லக்கூடாதோ அதை சொல்லி அவங்க கவுத்திருக்காங்க. வரதட்சணை வேண்டான்னு சொன்னா யாருனாலும் சம்மதிப்பாங்க. அதை தானே அவங்களும் செஞ்சிருக்காங்க.
எனக்கு ஒண்ணும் சரியா படல.
இப்ப என்ன செய்யணும்?
அவன் இன்னைக்கு நைட் அவளுக்கு ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கான்.
போன் பண்ணா எடுத்து பேசுவா.
என்ன ராமகிருஷ்ணா நீ எப்படி பேசுற?
வேற எப்படி பேச சொல்ற? அவ பேசணும் தானே. அவ பேசலன்னா கௌதம் மாதிரி வீட்டுக்கு வந்துட்டான்னா அதனால அவ போன் பேசணும்.
அவங்களும் இவனும் ஒண்ணா?
அதை தான் நானும் சொல்றேன். அவ அவனோட போன் எடுக்கலன்னு உடனே வந்தான். இவளுக்கு அவனை பிடிச்சிருந்ததுனால நம்ம கிட்ட அவ எதுவுமே சொல்லல. ஆனா இவன் வந்தா பயப்படுவாள்ல, இப்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அதனாலதான் சொல்றேன், அவன் இன்னைக்கு நைட்டு கண்டிப்பா போன் பண்ணுவான். அது எனக்கும் தெரியும். அவன் போன் அடிச்சு எடுக்காம இருந்த மாதிரி இவன் போன் அடிச்சு அவன் எடுக்காம இருந்தாம அவ எடுத்து பேசணும். தைரியமா பேச சொல்லு. அவன் டம்மி பீஸ் தான்.
யார டம்மி பீஸ்ன்னு சொல்ற? அவனையா?
நமக்கு தெரியும் கையில அவன் டேஞ்சர்னு. ஆனா அதை அவகிட்ட சொல்லக்கூடாதுல. அவ பயப்படுவா தானே. அவகிட்ட அவனை டம்மி பீஸ்ன்னு தான் சொல்லணும். பயப்படாம தைரியமா பேச சொல்லணும். அவ பயந்தானா அவன் தான் சாதகமா பயன்படுத்திப்பான். அதுக்குதான் சொல்றேன், நீ தான் அவகிட்ட இதெல்லாத்தையும் சொல்ல போற.
அவ எங்க என் போன் எடுக்கிறா?
இப்ப அடிச்சு பாரு, கண்டிப்பா எடுப்பா.
சரி ராமகிருஷ்ணா.
நான் சொன்னேன்ல அவ எடுக்க மாட்டான்னு. ரிங் போயிட்டு இருக்கான, எடுக்க மாட்டேங்க பாத்தியா?
சரி கையில நான் ஃபோன் பண்றேன்.
நான் ஃபோன் பண்ணி அவ எடுக்க மாட்டேங்கிறா, நீ ஃபோன் பண்ண அவ எடுப்பாளா?
ட்ரை தான் பண்ணுவோமே, ஆரம்பத்துல வாய் வைக்க.
சரிப்பா, நீ அடிச்சு பாரு. அவளோட அண்ணன் ஒருவேளை எடுக்க வாய்ப்பு இருக்கு.
ஓ, நான் மனசு கஷ்டப்பட கூடாதுன்னு சொல்றியோ?
ஆமா ராமகிருஷ்ணா. இப்ப ராமகிருஷ்ணா ஃபோன் பண்றான். கையில் ஃபோன் பண்ணி எடுக்கலன்ன உடனே ராமகிருஷ்ணா ஃபோன் பண்றான் போல. எடுக்க கூடாது. என்ன சக்தி போன் அடிச்சிட்டு இருக்க, எடுக்காம இருக்க? யார் போன் அடிக்கிறா? கயல் தான். அவ போனை எடுத்து பேசுறதுக்கு ஏன் இவ்வளவு யோசிச்சுட்டு இருக்க? மனசு சரியில்லை. அதே நினைச்சிட்டு இருக்காத சக்தி, போன் எடுத்து பேசு, அப்பதான் மனசு லேசாகும். சரிம்மா, நான் பேசுறேன். போன் பேசிட்டு சாப்பிடவா? எப்படிமா சாப்பாடு உள்ள இறங்கும்? எனக்கு புரியுது சக்தி, நம்ம நினைச்ச மாதிரியாம எல்லாமே நடக்குது. நம்ம நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. அதே நினைச்சு கஷ்டப்படாது. அவகிட்ட போன் பேசிட்டு என்கிட்ட சொல்லு, அம்மா நான் உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன். சரிம்மா.
என்ன கையில இன்னும் போன் எடுக்க மாட்டேங்க?
நான் தான் சொன்னேனே ராமகிருஷ்ணா, என் போனே எடுக்கல, உன் போன் எப்படி எடுப்பான்னு. சரி எடுத்து பேசுவோம்.
எடுத்துட்டா எடுத்துட்டா.
ஹலோ கயலி. சக்தி, என்னடி போன் அடிச்சு எடுக்க மாட்டீங்க? நான் எடுக்க கூடாதுன்னு தான் பார்த்தேன், அதனாலதான் உன் போன் எடுக்கல. இப்ப அம்மா வந்து போன் அடிச்சுட்டே இருக்கே, நீ ஏன் எடுக்காம இருக்கேன்னு கேட்டாங்க. அதான் போன் எடுத்து பேசினேன். சரிம்மா தாயே, அதான் அண்ணன் போன் அடிச்சது எடுத்துட்டாலன்னு நினைச்சேன். அப்ப தங்கச்சி அண்ணன் மேல கோவப்படல, அண்ணன் மேல மட்டும் தான் கோவத்துல இருக்கான்னு நினைச்சேன். போ கயலு, ஏன் வேதனை எனக்கு? அது சரிதான், உன் வேதனை உனக்கு தான், எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது பாத்தியா? அதனால நீ இப்படி எல்லாம் பேசு. என்ன தெரியும் உங்களுக்கு? ஏய், எங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமடி. இப்ப தானே உனக்கு தெரிஞ்சது, எங்களுக்கான முன்னாடி இருந்து தெரியும் தானே. நாங்க ஒவ்வொரு விஷயமும் உனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சிருக்கோம். நீ என்னன்னா எங்க மேல கோவப்படுற? எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் நான் சேஃபா இருந்திருப்போம்ல. இப்ப ஒண்ணு கெட்டு போல, நீ சேஃப் தான். எது சேஃப்? அந்த ரவுடி வந்து என்ன கல்யாணம் பண்றது சேஃபா?
அவன் ஒரு டம்மி பீஸ் சக்தி.
யார் அவனா டம்மி பீஸ்? அவன் நம்ம எல்லாரையும் தான் டம்மி பீஸ் ஆக்கிட்டு இருக்கான். எப்படி பேசுனா எங்க அம்மா அப்பாவை கவுக்கலான்னு அதை தெரிஞ்சு வந்து அவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரியே கவுத்துட்டாங்கல்ல.
சரி சக்தி, இப்போ ஒண்ணு கெட்டு போல, நம்ம பாத்துக்கலாம், நீ ஃபீல் பண்ணாத.
என்ன பார்க்க போற? என் வாழ்க்கை உங்க கண்ணு முன்னாடியே அழிய போறதா?
ஏன் சக்தி நீ அப்படிலாம் பேசுற? நாங்க உன்னை அப்படியே விட்டுருவோமா என்ன?
பிறகு உங்களால என்ன செய்ய முடிஞ்சது?
உன்னை ரைஸ் மில்க்கு வந்து பாத்துட கூடாதுன்னு நாங்க எல்லாரும் நினைச்சோம். ஆனா உன்னை வீட்டுக்கே வந்து பொண்ணு கேட்பான்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சக்தி. இது நாங்க நினைக்காதது ஒண்ணுதான் நடந்திருக்கு.
என்ன பொண்ணு பார்த்துட்டு என் கூட நின்னு போட்டோ எடுத்து உடனே அந்த போட்டோவை வாட்ஸ்அப் டிபியாவும் வச்சு இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பிக்சரை மாத்தி என் போன்ல அவனோட போன் நம்பரை ஹஸ்பண்ட் சேவ் பண்ணி வைக்கிற அளவுக்கு அவன் வந்துட்டான். என்னால ஒண்ணும் செய்ய முடியல. என்ன பார்த்த நாளையில இருந்து அவன் மைண்ட்ல என்ன வைஃப் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கானா அப்படின்னு என்கிட்ட சொல்றான்.
அவன் என்னமோ நினைச்சிட்டு போறான். அவனுக்கும் உனக்கும் கல்யாணம் முடிஞ்சா தானே? முடியாது சக்தி, அப்படிலாம் நாங்க முடிய விட்டுற மாட்டோம்.
வேற என்ன செய்ய போறீங்க?
நாங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம், நீ கவலைப்படாத.
இப்ப அவன் கொஞ்ச நேரத்துல போன் பண்ணுவானே, நான் இப்ப என்ன பண்ண போறேன்?
அவன் போன் அடிச்சோம்னா எடுத்து பேசு.
என்னால எப்படி பேச முடியும்? எனக்கு அவன் கிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கு.
பயப்படாத சக்தி, அவன் ஒண்ணுமே இல்ல. அவன் உன் வீட்டுக்கு வந்திருந்தப்போ எப்படி நீ நார்மலா பேசுனியோ அதே மாதிரி நீ அவன்கிட்ட பேசு. உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நீ காட்டிக்காத. எங்ககிட்ட இந்த விஷயம்லாம் தெரியும்னு நீ அவன்கிட்ட சொல்லிடக்கூடாது.
சொன்னா என்னாகும்?
சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கேன்னு நினைப்பான்.
அப்படிதானே சொன்ன என்ன?
சொல்றது கேள் சக்தி, அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நீ காட்டிக்க வேண்டாம்.
சரி,
அவனை கண்டு நீ பயப்படாம பேச சக்தி, சரியா? மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிடுதோம்.
என்னமோ பண்ணுங்க.
சரி சக்தி, கோவப்படாத, எங்களை மன்னிச்சிரு.
நீ ஏன் ராமகிருஷ்ணா மன்னிப்பு கேக்குற? இந்த சூழ்நிலையை உருவாக்குனது அவங்க தானே.
அப்ப அவன் மன்னிப்பு கேட்ட சரியாயிருமோ?
விளையாட்டு பண்ணது ராமகிருஷ்ணா.
சரி சக்தி, அவனை விட்டு தள்ளு.
ஈஸியா சொல்லிட்ட.
அது உனக்கு கஷ்டம்னு எனக்கே தெரியும். சரி, நீ கோவப்படாம அமைதியா இரு.
சரி.
சாப்பிட்டியா?
இல்ல, இனிமேதான் சாப்பிடணும்.
சாப்பிட்டு அவன்கிட்ட கெதியா பேசு.
ஆமா, ரொம்ப அவசியம்.
சரி சக்தி, அழாம இரு. அவன்கிட்ட அழுதுகிட்டு பேசாத, பிறகு அவன் உன்னை கோலன்னு நினைச்சிருவான்.
சரி, நாளைக்கு ரைஸ் மில் வருவியா? வாரேன் கையில, வீட்டுல என்னால இருக்க முடியாது. சரி சக்தி, அங்க வா பேசுவோம். சரி, அப்ப நாங்க போனை வைக்கட்டுமா? சரி கையில.
போய் சாப்பிடு போ.
சரி ராமகிருஷ்ணா, நான் சாப்பிடுறேன்.
போனை வைக்கிறேன்.
சரி ராமகிருஷ்ணா, போனை வை.
வாழ்க்கை எனும் வீதியிலே, மனசு எனும் தேரினிலே.
அடேங்கப்பா, இவ்வளவு சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டே.
இப்ப புரியுதா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு?
புரியுது புரியுது. சரி, சாப்பிட்டியா என்ன நீ?
நீ வராம இன்னைக்கு சாப்பிட்டிருக்கேன். ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம்.
சரி கையில.
அலிய தேவையில்ல, நீதான் என் பொஞ்சாதி.
மணி என்ன? ஓ, ஒன்பது மணி ஆயிட்டா? எப்படா டைம் ஆகும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அவகிட்ட பேசும்போது நைட்டு கால் பண்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இல்லன்னா நேரத்தோடையாவது ஃபோன் பண்ணி பேசியிருந்திருக்கலாம். நானே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேன். சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதான் நைட் ஆயிட்டு. நமக்கு என்ன வேற வேலை, பேசுவோம். சில்லுக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கியோ? சரி, அதை தானே கேட்டு தெரிஞ்சுக்க போறேன்.
சொன்ன மாதிரியே போன் பண்ணிட்டான். எடுத்து பேசணும்னு வேற சொல்லியிருக்காங்க. சரி பேசுவோம். ஹலோ,
ஆஹா, என்ன இனிமையா இருக்கு. என்னங்க,
சொல்லுங்க.
என் போனுக்காக தான் நீங்களும் காத்துட்டு இருந்த மாதிரி இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
காத்துட்டு இருக்கலையா? நீங்க என் போனுக்காக காத்துட்டு இருப்பீங்கன்னு நான் நினைச்சேன்.
ஓ அப்படியா?
சரிங்க, சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன்.
என்கிட்ட கேட்க மாட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டேங்க. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தாங்க நல்லா சாப்பிட்டேன்.
சந்தோஷம்.
எனக்கு தெரியுங்க, புருஷன் நல்லா சாப்பிட்டது என்ன பொண்டாட்டிக்கு சந்தோஷம்.
சரியா சொன்னீங்க.
அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சும்மா யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? மாமா அத்தைல என்ன செய்யறாங்க? அவங்களாம் சாப்பிட்டாங்களா?
ஆமாங்க, எல்லாரும் ஒன்னாதான் சாப்பிட்டோம்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
சாம்பார் சாதம்.
எங்க வீட்லயும் அதே தாங்க.
சந்தோஷம்.
வேற என் மாப்பிள்ளை என்ன செய்யலாம்?
மாப்பிள்ளை யாரு?
உங்க தம்பி எனக்கு மாப்பிள்ளை தானே.
ஓ அவனா? அவன் அப்பா அம்மா ரூம்ல இருந்து படிச்சிட்டு இருப்பான்.
உங்க ரூம்ல அவன் இருக்க மாட்டானா?
இல்லங்க, அம்மா தான் என் கூட இருப்பாங்க.
ஓ அப்படியா?
ஆமாங்க.
வேற?
நீங்க சொல்லுங்க.
நாளைக்கு வேலைக்கு போவீங்களா?
ஆமாங்க.
இன்னைக்கே வேலைக்கு போகல? நான் வருவேன் தான் நீங்க வேலைக்கு போகாம இருந்தீங்களா?
நீங்க வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாதே. பிறகு எப்படி உங்களை நினைச்சு நான் வேலைக்கு போகாம இருப்பேன்னு நீங்க நினைச்சீங்க?
அதுவும் சரிதான். அப்ப எதுக்காக வேலைக்கு போகல?
எனக்கு உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா? என்னாச்சு? நான் இப்போ வரவா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க, நான் இப்ப சரியாயிட்டேன்.
உடம்புக்கு என்னன்னு சொல்லவே இல்லையே.
தலைவலியா இருந்துச்சு, இப்ப சரியாயிட்டு.
நான் வந்ததுனாலதான் தலைவலி சரியாயிடுச்சா?
மாத்திரை சாப்பிட்டேன், சரியாயிட்டு.
நான் வந்திருந்த இடத்துல உங்களுக்கு தலைவலிக்குதுன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையே.
தலைவலிக்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமாங்க? தலைவலி தானே, போயிட்டு.
சரிங்க. அப்போ நானே கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நீங்க எதுவும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க என்கிட்ட.
என்ன கேட்கறதுக்கு இருக்கு? அதான் அப்பவே எல்லாத்தையும் பேசியாச்சு.
வேற பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையோ?
உங்ககிட்ட பேசுறதுக்கு இருக்குன்னா நீங்க பேசுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நீங்களும் பேசினா நல்லா இருக்கும்.
எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, நீங்களே பேசுங்க.
நம்ம ஃபியூச்சர் பத்தி பேசலாம்.
அது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாமே.
ஓஹோ அப்படியா? ஏங்க அதெல்லாம் முன்னாடி பேசி வச்சுக்கணும் தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வச்சுக்கலாம்ல.
கல்யாணத்துக்கு அப்புறமும் புரிஞ்சுக்கிடலாமே.
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? கல்யாணத்தை சீக்கிரமா வைக்கணும்னு சொல்ல வரீங்களோ? எனக்கு ஓகே தாங்க, நாளைக்கு நாளும் ஓகே தான். நீங்க என்ன சொல்றீங்க? சக்தி, என்ன சத்தமே இல்லாம இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? மயங்கிட்டீங்களா?
இருக்கேன்.
ஃபாஸ்டா போகணும்.
ஆமா.
நீங்க தானே அப்படி பேசுனீங்க, எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம்னா அப்ப முதல்ல கல்யாணத்தை பண்ணிட்டு தானே நம்ம பேச முடியும். அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன். தப்பா எடுத்துக்காதீங்க, விளையாட்டு தான் பண்ணேன்.
சரிங்க.
ஏங்க நீங்க அளவா பேசுறீங்க? என்கிட்ட மட்டும் தான் இப்படியா? இல்ல
நான் எப்பவுமே இப்படிதாங்க.
அதுவுமே அழகா இருக்குங்க.
ஓ அப்படியா?
வேற நீங்க எத்தனை மணிக்கு தூங்குவீங்க?
சொல்லுங்க. நான் இப்ப கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவேன்.
ஓ அப்ப இது உங்க தூங்குற டைமா?
ஆமாங்க.
அப்ப நாளையில இருந்து நான் சீக்கிரமா கால் பண்றேன். ஏன்னா நீங்க நேரத்துக்கு தூங்கணும் பாத்தீங்களா?
சரிங்க.
வேலைக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஏழு மணிக்கிட்ட வந்துருவேன்.
ஒத்திலேயே வருவீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் கூட வருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸும் பக்கத்துல தான் இருக்காங்களா?
ஆமாங்க.
தனியா என்னைக்கு வந்துடாதீங்க சரியா?
சரிங்க, நான் பாத்துக்கிடுதேன்.
அப்புறம் நீங்க தான் ஏதாவது சொல்லுங்களேன்.
சொல்லுங்க. அம்மா வராங்க.
இப்ப நான் போன் வைக்கணும்னு சொல்ல வரீங்களா?
அம்மா தூங்கணும் தான் வருவாங்க.
சரிங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீங்க நிம்மதியா தூங்குங்க. நான் உங்க கனவுல வரேன். I love you Sakthi, bye.
Ah bye.
So sweet. எனக்கு பயந்துகிட்டு அம்மா வராங்க ஆட்டுக்குட்டி வராங்கன்னு சொல்றா. அம்மா கூட படுப்பாங்களாம்ல? எந்த அம்மாடி அப்பா விட்டுட்டு வருவாங்க? தம்பி கூட படுப்பான்னு சொல்லியிருந்தா கூட ஓ அப்படியான்னு சொல்லி நானும் நம்பி இருந்திருப்பேன். நீ என்னன்னா அம்மா படுப்பாங்க. என் மேல பயம் தானே சக்தி? பயப்படாதடி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன். என்ன கண்டு நீ எதுக்கு பயப்படணும்? நான் உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன் தெரியுமா? கல்யாணம் முடியட்டும் நான் சொல்றேன். இப்ப நீ தூங்க போல, நீ போய் தான் சொல்றேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் தானே, அதனால பரவாயில்ல, நீ என்ஜாய் பண்ணு. நான் உன் போட்டோ பார்த்துட்டே டுவேட் பாடுறேன்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
மாமா வா ராமகிருஷ்ணா. ஆமா மாமா, வா வந்து உட்காரு. சரி மாமா. என்ன திடீர்னு வந்திருக்க? இங்க ஒரு வேலையா வந்தேன் மாமா. ஓ அப்படியா? அதான் இவ்வளவு தூரம் வந்தாச்சே, சரி மாமா அத்தையும் சத்தியும் பார்த்துட்டு போயிடலாமேன்னு வந்தேன். ஓ அப்படியா? அத்தை எங்க? ரேஷன் கடைக்கு போயிருக்கா. ஓ அப்படியா? சரி மாமா. கௌதம் ஃபோன் பண்ணானா? ரெண்டு நாள் ஆயிட்டு ஃபோன் பண்ணல. நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க. எடுக்க மாட்டேங்கன்னா இல்ல போனே போக மாட்டேங்கா? போனே போக மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கும் கிடைக்கல. ஓ அப்படியா? உங்களுக்கு விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன விஷயம்? சக்திக்கு மாப்பிள்ளை பேசி முடிச்சிட்டாவ. ஓ அப்படியா? எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல மாமா. அவன் கடைசி நிமிஷத்துலயாவது ஏதாவது சொல்லுவான்னு நினைச்சேன். நான் போகும்போது கூட கேட்டேன், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாப்பான்னு சொல்லிட்டான். ஆனா அவன் பேச்சல எனக்கு தெரிஞ்சது அவன் மனசுல அந்த பொண்ணுதான் இருக்கான்னு. அதனாலதான் அவன்கிட்ட கூட சொல்லிக்காம அவங்க அப்பாவை தனியா சந்திச்சு பேசினேன். என் பையனுக்காக உங்க பொண்ணை வச்சிருங்கன்னு. அவங்களும் என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து இத்தனை நாள் வரைக்கும் வச்சுட்டாங்க. இவன் தான் எதுவுமே சொல்லாம இருந்துட்டான். சரி அங்க போய் அவளை மிஸ் பண்ணுவான், அதுக்கப்புறம் என்கிட்ட ஏதாவது சொல்லுவான்னு நினைச்சேன். ஆனா என் கணக்கு தப்பா போச்சு. அவன் கனடா போய் ரெண்டு மாசம் ஆயிட்டு, ஆனா இன்ன வரைக்கும் எதுவுமே சொல்லல. நானுமே போகும்போது கேட்க தான் செஞ்சேன். உங்ககிட்ட சொன்ன பதில தான் என்கிட்டயும் சொன்னான். ரொம்ப பிடிவாதம் பிடிக்கும் என் பிள்ளை, எனக்கு தெரியுது. அவன் ஆசைப்பட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன். அவன் ஆசைப்படுறான்னு எனக்கு தெரிஞ்சதுனால நான் அவனுக்காக இந்த உதவியை செஞ்சேன். ஆனா இதை என்னால நிறைவேற்ற முடியாம போச்சு. சரி மாமா, ஃபீல் பண்ணாதீங்க. அவன் ஏன் போன் எடுக்க மாட்டேங்க? எனக்கு தெரியல ராமகிருஷ்ணா. நான் நேத்துல இருந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனா ரிங் ஆகவே மாட்டேங்குது. ரெண்டு நாள் ஆச்சு, என் பிள்ளை இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணாம இருக்கான். என் வீட்டுக்காரியும் அதே தான் கேட்டுட்டு இருக்கா, அவன் ஏன் ஃபோன் பண்ணலன்னு. என்கிட்ட பதில் இல்ல, அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அவன் போன் கனெக்டே ஆகல. ஒருவேளை அவன் போன் உடஞ்சு போயிருக்குமோ? உடஞ்சு போனா வேற வாங்க வேண்டியதானே, அவன் கிட்ட இல்லாத காசா? அதானே மாமா, ரெண்டு நாள் ஆச்சு, எனக்குமே இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணாம இருக்கான். டெய்லி ஃபோன் பண்ணிடுவான், ஆனா ரெண்டு நாள் ஆயிட்டு இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணாம இருக்கானு தான் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன். உனக்கும் ஃபோன் பண்ணுவானா டெய்லி? ஆமா மாமா, எங்க ரைஸ் மில்ல தானே சக்தி வேலை பாக்குறா, அவளை பத்தி ஜாடமாடியா விசாரிக்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணுவான். ஓ அப்படியா? என் பிள்ளை இப்படி ஆசையா வச்சுக்கிட்டு ஏன் தான் இப்படி பிடிவாதமா இருக்கானோ? சரி மாமா, இப்போ அவனுக்கு ஃபோன் எடுக்க மாட்டேங்குது, என்ன பண்ணேன்னு தெரியாம நாங்களும் முழிச்சிட்டு இருக்கோம். கனடாவுல அவன் இருக்கிற வீட்டு அட்ரஸ் கிடைச்சா என் ஃப்ரெண்டை விட்டு பார்க்க சொல்லுவேன். ஏன்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு வேற வழி தெரியல. எதுக்கு ராமகிருஷ்ணா வீட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சு அவனை கான்டாக்ட் பண்ணணும்? மாமா நான் எதுக்கு கேக்குறோம்னா, சக்திக்கு பார்த்துக்க மாப்பிள்ள நல்லவன் இல்ல. என்ன சொல்ற ராமகிருஷ்ணா? ஆமா மாமா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. யாரவன்? அந்த ஈஸ்வரன் நர்சி மண்டி வச்சிருக்காருல, அவரோட பையன் தான் கதிர்வேல். ஈஸ்வரன் நர்சி மண்டியா? ராஜேஸ்வரி சூப்பர் மார்க்கெட் அவங்களோடது தானே? அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு நான் பொருட்கள் எல்லாம் சப்ளை பண்ணுவேனே, அவங்களே தான். அவங்களோட பையனுக்கு தான் சக்தியை பார்த்து பேசி முடிச்சிருக்காங்க. அவனா? ரொம்ப பெரிய இடமாச்சே. ஆமா மாமா, பெரிய இடமா இருக்கிறது பிரச்சனை இல்ல, ஆனா அவன் நல்லவன் இல்ல. நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பையன் அப்படின்னு. சக்தியோட அப்பாவுக்கு தெரியாதாமா அந்த பையன் அப்படின்னு? இல்ல மாமா, அவங்களுக்கு தெரியாது. அவங்க இங்க அடிக்கடி டவுனுக்கு போறாங்க. எனக்கே தெரியாம தானே இருந்துச்சு, இப்போ தானே எனக்கு தெரியும். ஓ அப்படியா? கௌதம்க்கு அவனை பத்தி தெரியும். அவனுக்காக தான் அவளை என்னைய பாதுகாக்க சொல்லிட்டு போனான். ஏன்னா ரெண்டு தடவை அவன் சக்தியை ரைஸ் மில் வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டான் பாத்துக்கோங்க. அது கௌதமுக்கும் தெரியும். அவனுக்கு அவனை கண்டாலே பிடிக்காது. அதனால இங்க நடக்கிற பிரச்சனையை அவன்கிட்ட எடுத்து சொன்னா கண்டிப்பா அவன் புரிஞ்சுப்பான்னு நாங்க நினைக்கிறோம். சரி ராமகிருஷ்ணா, இப்போ நான் என்ன செய்யணும்? அவன் வீட்டு அட்ரஸ் கிடைச்சா நல்லா இருக்கும். அவன் வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியாது ராமகிருஷ்ணா. ஏன்னா அவன் அடிக்கடி ரூம் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பான். ஓ அப்படியா? ஆபீஸ் அட்ரஸ் தெரியும், ஆபீஸ் போன் நம்பர் எனக்கு தெரியும். ஏன்னா அவன் ஒவ்வொரு நேரம் போன் எடுக்கலனா அவனோட ஆபீஸ் நம்பருக்கு தான் நான் போன் பண்ணுவேன். ஓ அப்படியா? அதை இப்ப தரீங்களா? சரி ராமகிருஷ்ணா, நான் உனக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்றேன். சரி மாமா.
இதுக்காக தான் வந்தியா ராமகிருஷ்ணா? ஆமா மாமா, அதனாலதான் அத்தை இருக்காங்களான்னு கேட்டேன். அத்தை இருந்திருந்தாங்கன்னா நான் உங்களை வெளியே தனியா கூட்டிட்டு போய் பேசியிருந்திருப்பேன். நல்ல வேளை அத்தை இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இந்த விஷயம் அத்தைக்கு எதுவும் தெரிய வேண்டாம், பிறகு அவங்க பயப்படுவாங்க. சரி ராமகிருஷ்ணா. அப்புறம் கௌதம் உங்களுக்கு போன் அடிச்சோம்னா இங்க நடந்துட்டு இருக்க விஷயத்தெல்லாம் சொல்லுங்க, அவன் கண்டிப்பா புரிஞ்சுப்பான். அப்படின்னு எங்களுக்கும் ஒரு பதில் கிடைக்கும். சரி ராமகிருஷ்ணா. பாவம் சக்தி, அந்த பொண்ணு என் பையன் விரும்புறாளா? ஆமா மாமா, அவனை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கா. உங்க பையன்னா அவளுக்கு போன் பண்ணது கிடையாது. அவ ஆனா அவனை தான் நினைச்சிட்டு இருக்கா. ஒரு வார்த்தை என்னையும் அவனை பேச விட மாட்டா, கோவப்படுவா ரொம்ப. அந்த அளவுக்கு விரும்புறா. கௌதம் ஒரு வார்த்தை கூட கடைசி வரைக்கும் சொல்லாம போயிட்டான். அப்படி என்ன நடந்ததுனால கௌதம் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறான்? தெரியல மாமா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரகசியம். அவன் கடைசியில கனடா போகும்போது கூட அங்க வந்துட்டு தானே போனான். அவன் மன்னிப்புலாம் கேட்டா, ஆனா அவன் அவளை மன்னிக்கவே இல்லை. ஆனா அவளை பார்க்காமயே அவனால இருக்க முடியல. அதான் எனக்கு தெரியுமே ராமகிருஷ்ணா, அவன் அவளை ரொம்ப விரும்புறான்னு எனக்கு தெரியுமே. அவன் ஏதோ அவனை பேசிட்டா, அதனாலதான் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறான்னு எனக்கு புரியுது. இருந்தாலும் என் பையனுக்கு இவ்வளவு பிடிவாதம் ஆகாது, பிறகு லைஃப் நல்லா இருக்காது. எல்லாம் சொல்லி பார்த்தாச்சு மாமா. அவன் எங்க கேட்கான்? அவன் பண்ணிட்டு இருக்கதான் நியாயம்னு நினைக்கிறான். சரி ராமகிருஷ்ணா, நான் உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். சரி மாமா. அவன் ஃபோன் பண்ணாலும் அவன்கிட்ட நான் எல்லா விவரத்தையும் சொல்லியிருந்தேன். சரி மாமா. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆமா மாமா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா இருக்கோம். இப்ப கௌதமோட பதிலுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். அப்பதான் அவன் கிட்ட ஏத்து நிக்க முடியும். இன்னொன்னு கௌதமும் ரொம்ப ஆசைப்படுறான், அதே மாதிரி சக்தியும் ரொம்ப ஆசைப்படுறா. அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுன்னு நல்லா இருக்கும். நானே எல்லாமே பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி மாமா விருப்பம்? என் பையனோட ஆசை நிறைவேறணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். அப்போ ஏன் மாமா சக்தியோட அப்பா கேட்டப்போ உங்களால உறுதியா பதில் சொல்ல முடியல? என் புள்ள மேல நான் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன், வேற என்ன சொல்ல முடியும் என்னால? என்ன நான் கடைசி நிமிஷம் வரைக்கும் அவன் கிட்ட நான் கேட்டு பார்த்துட்டேன். அவன் வேண்டாம்னு சொல்லிட்டு போனான். ஒருவேளை அவன் கனடால இருந்து வந்ததுக்கு அப்புறமும் இவங்க இவனுக்காக பொண்ணை வச்சுட்டு இருந்து இவன் அவளை கல்யாணம் முடிக்கலன்னா நான் என்ன செய்வேன்? அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? அதனாலதான் ராமகிருஷ்ணா என்னால உறுதியா எந்த பதிலும் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன். சரி மாமா. ஆபீஸ் அட்ரஸும் ஆபீஸ் நம்பரும் நான் உனக்கு சென்ட் பண்றேன். ஆ சரி மாமா. சென்ட் பண்ணிட்டே நீ பாத்துக்க. சரி மாமா, நான் பாத்துக்கிறேன். அப்ப நான் கிளம்புறேன். வீட்டுக்கு இவ்வளவு தூரம் வந்து ஒண்ணும் சாப்பிடாம போறீங்க? இருக்கட்டும் மாமா, நம்ம வீடு தானே, எப்படினாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம். நான் கிளம்புறேன். சரி ராமகிருஷ்ணா, போயிட்டு வரேன் மாமா. ஆ சரி ராமகிருஷ்ணா.
நாங்க உள்ள வரலாமா?
உள்ள வாங்க, உட்காருங்க.
சரிம்மா.
நீங்க
யாருன்னு கேக்கீங்க அப்படிதானே?
இல்ல, நான் உங்களை எங்கேயோ பாத்திருக்கேன்.
எங்க பாத்திருக்கீங்க?
சமீபத்துல தான் திவ்யாவோட நிச்சயதார்த்தத்துல பார்த்த மாதிரி இருக்கு.
திவ்யாவுக்கு நீங்க சொந்தக்காரங்களா?
ஆமா, திவ்யா எங்க வீட்டுக்காரருக்கு மைனிமாவா?
அப்படியா? நான் வினோத்தோட பாட்டி.
அம்மாவோட?
இல்லம்மா, நான் வினோத் அப்பாவோட அம்மா.
அப்படியா? அதான் நான் இங்க பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினைச்சேன். இவங்க?
இது என்னோட பொண்ணு சுமதி, பக்கத்துல இருக்கிறது அவளோட வீட்டுக்காரர்.
ஓ அப்படியா? நீங்க என்ன திடீர்னு இங்க வந்திருக்கீங்க?
ஒரு விஷயமா வந்தோம். உங்க ஹஸ்பண்ட் வீட்ல இல்லையா?
அதே கம்பெனிக்கு போயிருக்காவே.
அவங்களுக்கு கொஞ்சம் வர சொல்ல முடியுமா?
ஆ இப்பவே சொல்றேன். போன் பண்ணி கூப்பிடுதேன்.
சரிமா.
போன் பண்ணிட்டேன், இப்போ வந்துருவாங்க.
சரிம்மா, வர எவ்வளவு நேரம் ஆகும்?
பக்கத்துல தான், பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க.
எல்லாரும் வாங்க. ஆமாங்க.
நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா. சொல்லுங்க, நீங்க யாரு, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? நாங்க கனடால இருந்து வந்திருக்கோம். கனடால இருந்தா? ஆமாங்க. உங்க பையனை எங்களுக்கு நல்லா தெரியும். என் பையன் எதுவும் சொல்லி விட்டானா? நீங்க வரத அவன் எதுவுமே சொல்லலையே. அவங்களுக்கு தெரியாது நாங்க வாரது. திடீர்னு இங்க ஒரு வேலையா வந்தோம். சரி, அதான் உங்களையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். உங்க பையன் தான் சொல்லி அனுப்பலையே, பிறகு எப்படி நாங்க இங்க வந்தோம்னு நீங்க நினைப்பீங்க. ஏற்கனவே உங்க பையன் எங்க வீட்டுக்கு வந்த இடத்துல சொன்னாங்க, இந்த ஊரு உங்க பிசினஸ் எல்லாத்தையும் சொன்னாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு சொன்னாங்க. அதை வச்சுதான் நாங்க கேட்டு வந்தோம். ஓ அப்படியா? இந்த தீபாவளிக்கு கூட உங்க பையனை நாங்க இன்வைட் பண்ணிருந்தோம் எங்க வீட்டுக்கு. அங்கதான் உங்க செலிப்ரேட் பண்ணாங்க. ஆமா, அவன் சொன்னான். அது நீங்க தானா? ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நான் யாரு என்னங்கிற விவரத்தை உங்ககிட்ட நான் சொல்றேன். சரி சொல்லுங்க. என் பேர் பிரான்சிஸ். நான் கனடால பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது என்னோட மனைவி சுமதி, அது என்னோட அத்தை சுமதியோட அம்மா. எனக்கு ஊர் சென்னை, என் மனைவிக்கு ஊர் கல்லிடைக்குறிச்சி. ஓ அப்படியா? எங்களுக்கு லவ் மேரேஜ். சந்தோஷம். நான் கிறிஸ்டியன், அவங்க ஹிந்து. கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டோம். எங்க வீட்டுல யாரும் எங்களை ஏத்துக்கல. இன்னும் வரைக்கும்? ஆமாங்க, இன்ன வரைக்கும் ஏத்துக்கல.
என் மகளை நான் ஏத்துக்கிட்டேன், என் பசங்க இன்னும் ஏத்துக்கல.
ஓ அப்படியா?
ஆமா தம்பி.
அப்புறம் நாங்க இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அப்படியே உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டு போலாமேன்னு தான் வந்தோம். என்ன விஷயமோ? எதுனாலும் சொல்லுங்க. அது வந்து
இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க.
சரிம்மா.
இப்ப சொல்லுங்க. அது வந்து எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேர் ஜெனிஃபர். அவ உங்க பையன் கூட தான் வேலை பாக்குறா. சொன்னா தீபாவளிக்கு உங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ கூட வேலை பாக்குற பொண்ணு தான் என்னை இன்வைட் பண்ணான்னு சொன்னான். ஆமாங்க, என் பொண்ணுக்கு உங்க பையனை ஒண்ணு ஒன்றரை வருஷமா தெரியும். ஒரே கம்பெனில தான் வேலை பாக்குறாங்க. உங்க பையன் சீனியரா, என் பொண்ணோட ட்ரெயினரா இருந்திருக்காங்க. சரி சந்தோஷம். அதான் நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, என் பொண்ணு உங்க பையனை விரும்புறான்னு நினைக்கிறேன். நினைக்கிறீங்களா? ஆமாங்க. என்ன என் பொண்ணு யாரையுமே தீபாவளிக்கு இன்வைட் பண்ணது இல்ல. முத முதல்ல அவங்கள இன்வைட் பண்ணா, அவங்களுக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து செஞ்சா. இதெல்லாம் வச்சு நாங்களா தெரிஞ்சுக்கிட்டதுதான். அதான் சரி இங்க வந்துட்டோமே, சரி ஒரு வார்த்தை உங்ககிட்ட கேட்டு போலாமேன்னு வந்தோம். எங்க பொண்ணு உங்க பையனுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு முழு சம்மதம் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? எங்க பையன் கிட்ட கேட்டீங்களா? இல்லங்க, நாங்க கேட்கல. உங்க சம்மதம் தானே எங்களுக்கு முக்கியம். நம்ம இந்தியால உள்ள பசங்க அம்மா அப்பாவோட சம்மதம் தான் வேணும்னு சொல்லுவாங்க. அதான் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கோம். இப்போ நீங்க தான் சொல்லணும்.